ஜூலை முடிஞ்சிருச்சு. Time for the boring stocks review for the month of July. ஒவ்வொரு மாதமும் ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம எவாலுவேட் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அதை இன்னொரு போர்ட்ஃபோலியோட பெஞ்ச்மார்க் பண்ணுறது பொதுவான ஒரு பழக்கம். நாம் போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவை நிஃப்டி டிஆர்ஐ 50ன்ற இண்டெக்ஸோட தான் பெஞ்ச்மார்க் பண்ணுறோம். நிஃப்டி 50 டிஆர்ஐ இண்டெக்ஸுங்கிறது நிஃப்டி 50யில் வரக்கூடிய எல்லா ரிட்டர்ன்ஸ், டிவிடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கணக்கில் எடுக்கக்கூடிய ஒரு குறியீடு. போன மாதம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50 டிஆர்ஐ 2.32% ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. ஒரு மாதத்தில் 1 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா முதல் நாளில் கடைசி நாள் அது 1,02,320. போரிங் ஸ்டாக்ஸில் பிகினிங் ஆஃப் the மந்தில் 1 லட்சம் போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு 1,03,769. ஸோ 3.77% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. லாஸ்ட் மந்த் பர்ஃபார்மன்ஸ்லேயும் போரிங் ஸ்டாக்ஸினுடைய பர்ஃபார்மன்ஸ் நிஃப்டியை விட கிட்டத்தட்ட 1.45% அதிகமாக இருக்குது. இந்த ரிட்டர்ன் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். நல்லா பர்ஃபார்ம் பண்ணாத கம்பெனிஸ் எது எதுன்னு பார்த்தா, ஃபஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிட்டத்தட்ட 4% லூஸ் பண்ணியிருக்கு. கோல் இந்தியா 1% லூஸ் பண்ணியிருக்கு. அதே போல் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் 4.28% லூஸ் பண்ணியிருக்கு போன மாதத்தில். ஸோ மந்த்லி பர்ஃபார்மன்ஸில் இந்த மூணு ஸ்டாக்குமே நெகட்டிவ். எது பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் ஃபார்மசூட்டிக்கல் 11.12% ரிட்டர்னை கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக டாடா ஸ்டீல் 8.89% கொடுத்துருக்கு. லார்சன் அண்ட் டூப்ரோ 9.26% கொடுத்துருக்கு. ஸோ சன்ஃபார்மா, லார்சன், டாடா இந்த மூணு ஸ்டாக்ஸ் கொடுக்கக்கூடிய ரிட்டர்ன் தான் இந்த மாதத்துடைய ரிட்டர்ன்ஸை வந்து நமக்கு தக்க வச்சுக்க ஹெல்ப் பண்ணியிருக்கு. இல்லைனா என்ன ஆயிருக்கும், நெகட்டிவ் ஸ்டாக்ஸ் வந்து போர்ட்ஃபோலியோவை கீழே இழுத்துருக்கும். எல்லா போர்ட்ஃபோலியோவுமே நெகட்டிவ் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோவை கீழே இருக்கும். அதை ஈடு செய்யக்கூடிய பாசிட்டிவ் ஸ்டாக்ஸ் இருக்கணும், அல்லது ஈடு செஞ்சு முன்னுக்கு எடுத்து செல்லக்கூடிய சூப்பர் பாசிட்டிவ் ஸ்டாக்ஸ் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்து பர்ஃபார்மன்ஸில் இந்த மூன்று பங்குகள் சன்ஃபார்மா, டாடா ஸ்டீல், லார்சன் டூப்ரோவுக்கு பெரும் பங்கு உண்டு. சூப்பர் ஸ்டாக்ஸ் மாதிரி தான் இந்த மாதம் அவங்க பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லுவேன். மற்ற ஸ்டாக்ஸை பற்றி பேசும்போது பவர் கிரிட் 6% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, HAL 5% return கொடுத்துருக்கு, ICICI bank 5.9% return கொடுத்துருக்கு, அதே போல் ஐடிசியில் 0.5% ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. ஸோ போரிங் ஸ்டாக்ஸ் இந்த மாதமும் நிஃப்டியை விட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய வேர்டிக்ட். சரி, ஆரம்பத்திலிருந்து போரிங் ஸ்டாக்ஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத அடுத்த ஸ்லைடில் பார்ப்போம். நிஃப்டி 50 டிஆர்ஐனுடைய பர்ஃபார்மன்ஸ் ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் 9.82%. 1 லட்சம் போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு 1,09,815 ருபீஸ் இருக்கும். அதே பணத்தை நீங்கள் போரிங் ஸ்டாக்ஸ் போர்ட்ஃபோலியோ போட்டிருந்தீங்கன்னா 1 lakh இன்னைக்கு 1,21,836 ருபீஸ் இருக்கும். ஸோ 21.84% நம்ம போரிங்கில் பண்ணியிருக்கோம். 9.82% நிஃப்டி பண்ணியிருக்கு. 12% அவுட் பர்ஃபார்மன்ஸ் நம்மளால் ஒரு போரிங் போர்ட்ஃபோலியோவில் பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த எக்ஸசைஸே ரொம்ப எக்ஸைட்டிங் ஸ்டாக்ஸை வாங்கி தான் பணம் பண்ண முடியும். தினமும் எந்த ஸ்டாக் ஏறுன்றதை பார்த்து பார்த்து கண்டுபிடிச்சி அதை விரட்டி வாங்கினா தான் காசு பண்ண முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பிற்கு இன்னொரு வழி இருக்குது அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு முயற்சி தான். எப்போவுமே எப்படி ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்கோ, ஒரு ஒரு வழிமுறைக்கும் இன்னொரு பக்கம் இருக்குது. அந்த மறுபக்கத்தை தான் நம்ம இந்த எக்ஸசைஸ் மூலமாக காட்டுறோம். சரி, இந்த 21.84% ரிட்டர்ன் நம்ம கிடைச்சிருக்கு. அதுலேயும் 12% அவுட் பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்கு. அது எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்ப்போம். இந்த போர்ட்ஃபோலியோலேயே பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் நீங்கள் சொல்லக்கூடியது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் 57.29% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஐடிசி 44.31% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லார்சன் அண்ட் டூப்ரோ 28.55% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதற்கு அடுத்தபடியாக பவர் கிரிட் 26.84% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இன்ஃபேக்ட் இந்த காலாண்டு ரிசல்ட் நல்லா இல்லாமல் கூட பவர் கிரிட் இவ்வளவு பர்ஃபார்மன்ஸை நமக்கு கொடுத்துருக்கு. HDFC 4.32% கொடுத்துருக்கு, one of the worst performing stocks. Coal India 4.2% கொடுத்துருக்கு, the worst performing stock இந்த போர்ட்ஃபோலியோ. சரி, டாடா ஸ்டீல் 12.52% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதில் முக்காவாசி இந்த மாதத்தில் வந்த பர்ஃபார்மன்ஸ். ICICI bank 12.06 கொடுத்துருக்கு. HDFCயோட கம்பேர் பண்ணும்போது ஐசிஐசிஐனுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். HDFC struggle ஆகும்போது ICICI perform பண்ணியிருக்கு. அடுத்தபடியாக நான் சொன்னது லார்சன் டூப்ரோ 28.55 ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். பிரிட்டானியா 12.94% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதுதான் இந்த போர்ட்ஃபோலியோனுடைய ஸ்ட்ரக்சர். அதே மாதிரி டிவிடெண்ட்னு பார்த்தீங்கன்னா அந்த 1 லட்ச ரூபாய் போட்ட முதலுக்கு 1697 ரூபாய் டிவிடெண்டாக வந்திருக்கு. ஸோ டிவிடெண்டும் நமக்கு ஒரு டீசன்ட் டிவிடெண்டு இந்த போர்ட்ஃபோலியோ கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஒரு போர்ட்ஃபோலியோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் அது எதனால் பர்ஃபார்ம் பண்ணுது, அந்த போர்ட்ஃபோலியோவில் எந்தெந்த ஸ்டாக்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்டாக் நாளைக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணும், இன்றைக்கி நல்லா பர்ஃபார்ம் பண்ணாத ஸ்டாக் மறுபடியும் மீண்டு வந்து பர்ஃபார்மன்ஸை நமக்கு சேர்த்து வச்சு கொடுக்குமா, இதெல்லாம் டைம் டு டைம் ஸ்டடி பண்ணி அனலைஸ் பண்ணி எவாலுவேட் பண்ணணும். அப்போ தான் அந்த போர்ட்ஃபோலியோ இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு பெட்டர் பிளேஸுக்கு போகும். அந்த எவாலுவேஷனை நம்ம மாதம் மாதம் போரிங்கில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதமும் அந்த வகையில் ஒரு ரீசனபிளி குட் மந்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சார் பேட் மந்த்ஸே வராதா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நிச்சயமாக வரும். அப்போது பேடாக என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, நமக்கு எது சாதகமாக இல்லை, எதனால் பாதகம் ஏற்படுது, இதையெல்லாம் நம்ம பேசுவோம். இந்த எக்ஸசைஸில் நம்ம சொல்கிறதா சரி அப்படின்லாம் எந்த விதமான கருத்தையும் நான் சொல்லலை. இந்த வழி தான் சரின்ற எந்த விதமான ஒரு கம்பல்ஷனும் உங்களுக்கு இல்லை. ஆனால் இப்படி ஒரு வழி இருக்கிறது அப்படின்றத ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அதுதான் இந்த எக்ஸசைஸினுடைய குறிக்கோள். இப்படி ஒரு சிம்பிள் மெத்தட் இருக்கும்போது நீங்கள் ஹை ரிஸ்க் எடுத்து எதையாவது செய்யணுமா, ஒரு ஸ்டாக்கை ஹையில் வாங்கிட்டு அது கீழே வரைச்சி அடி வாங்கணுமா, அதெல்லாம் தான் நீங்கள் யோசிக்க வேண்டியது. இன்னொரு முக்கியமான விஷயம், ட்ரேடிங் பண்ணால் தான் உங்களுக்கு செலவுக்கு காசு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஆழமாக பல பேர் மைண்டில் பதிஞ்சிருக்கு. இந்த ஸ்டாக்கில் நம்ம இது வரைக்கும் ஒரு ட்ரேடு கூட பண்ணலை. ஸோ ட்ரேடிங் பண்ணாமல் கூட பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த எக்ஸசைஸ் மூலமாக உங்களுக்கு காட்ட விரும்புகிறோம். ட்ரேடிங்கே பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு ஏதோ ஒரு ஐடியாலஜிக்கல் பொசிஷன் இல்லை. அவசியம் இருந்தால் செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. இந்த போர்ட்ஃபோலியோவில் இது வரைக்கும் அவசியம் ஏற்படலை. ஸோ நம்ம சும்மா இருக்கோம். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த போர்ட்ஃபோலியோ ஒரு ஜீரோ ப்ரோக்கரேஜ் போர்ட்ஃபோலியோ. ஆரம்பத்தில் கொடுத்ததோடு சரி, அதுக்கப்புறம் நம்ம ப்ரோக்கரேஜே கொடுக்கல, ஸ்பெக்குலேட்டே பண்ணல, டேக்ஸும் டிவிடெண்டுக்கு மட்டும்தான் கட்ட போகிறோம். ஸோ கேபிட்டல் கெயின்ஸும் கிடையாது. இதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி கிரியேட் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுங்கிறது தான் இந்த எக்ஸசைஸில் நம்ம வெளியில் கொண்டு வர நினைப்பது. உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ், உங்களுக்கு இந்த போர்ட்ஃபோலியோவில் என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல எல்லாத்தையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதலாம். மறுபடியும் மறுபடியும் மாதம் மாதம் நம்ம தொடர்ந்து பேசுவோம், இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.